Hi friends, இன்றைக்கி பாட்டிலில் தான் ரீயூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஹார்ட்போர்டு எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கிறதுக்கு பிளேட்டு எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இதை ஃபுல்லாகவே ஃபெவிக்கால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஏ ஃபோர் கலர் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இதுக்கு மேலே ஃபுல்லாகவே ஒட்டி எடுத்துட்டா போதும். கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட எதனா பிளெயின் பேப்பர் இருந்துச்சுன்னா ஒயிட் பேப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்துட்டு பிரிண்டட் பேப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இந்த மாதிரி நிற்கிற பேப்பரை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையுமே க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி உள் பக்கமாக ஒட்டி எடுத்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற பேப்பரை கட் பண்ணாமல் ஒட்டினீங்கன்னா கரெக்டாக நிற்காது. இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டும்போது நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு கிளியராக கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒட்டி எடுத்திருக்கேன். த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஒட்டி எடுத்துட்டேன். இனி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமான பாட்டில் எடுத்திருக்கேன். நான் மூணு பீஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். இதை கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பேப்பர் கட்டர் தான் எடுத்திருக்கேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் பிளேடு சேஃபாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு இல்லை கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. சேஃபாக கட் பண்ணுங்கள். ஏன்னா இது கட் பண்ணும்போது கையில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நான் வந்துட்டு இந்த மாதிரி மூணு பீசஸாக, ஒரு சின்ன பீஸும் ஒரு மீடியம் சைஸும் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸுமா மூணு டைப்லையாக கட் பண்ணி எடுத்துக்கேன். பெரிய பாட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன பாட்டில் எடுத்து அதை ரெண்டு பீஸாக கட் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கு அப்புறமா நான் கிளாத்து கேரி பேக் தான் எடுத்திருக்கேன். ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பாட்டிலில் ஃபுல்லாக சுற்றி கவர் பண்ணி எடுக்க போகிறேன். இதுக்கு க்ளூ கன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். க்ளூ கன்னுனா கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக நிற்கும், அதுக்காக தான் க்ளூ கன் எடுத்திருக்கேன். இந்த கேரி பேக் இல்லை அப்படின்னா நீங்கள் கிளாத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட என்ன வேஸ்ட் மெட்டீரியல் இருக்கோ அது ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு பீசஸ்லேயுமே ஃபுல்லாக ஒட்டி எடுக்க போகிறேன். ஒட்டி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிறதுனால ஒயிட் ரிப்பன் பீஸ் இருந்துச்சு, அதை வந்துட்டு சுற்றி ஒட்ட போகிறேன். மேல் சைடும் கீழ் சைடுமே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு சுற்றி ஒட்டி எடுக்க போகிறேன். உங்ககிட்ட பழைய துணியில் உள்ள லேஸ் ஏதாவது வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து கூட இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி மூணு பீஸ்லேயுமே நான் ஒட்டி எடுத்துட்டேன். இனி பார்த்திங்கன்னா பாட்டிலில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹார்ட் போர்டில் ஒட்டி எடுக்க வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி மூணு பீஸையுமே ஒட்டி எடுத்துக்கிறேன். ஒட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா கன் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். நார்மல் ஃபெவிக்கால் அதெல்லாம் நிற்காது, சீக்கிரம் இலகி வந்துடும். அதனால் க்ளூ கன் எடுத்திருக்கேன். மூணையுமே சூப்பராக ஒட்டி எடுத்தாச்சு. இனி பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிறதுனால இதில் நான் வந்துட்டு கிளாத்து கேரி பேக்லேயே ரோஸ் கலர் எடுத்து அதில் வந்து ஃப்ளவர் பண்ணி ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொரு ஃப்ளவர் வச்சு ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்யூட்டாக க்யூட்டாக அழகாக வந்திருக்கு. இதில் ஒரு ஃப்ளவரும் ஒட்டலாம், இல்லை மூணு நாலு ஃப்ளவர் கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு டேபிளில் வச்சுட்டு பென் பென்சில் அந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு அசசரி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்திருக்கேன். இனி இதை இந்த வரைஞ்ச அந்த ஷேப்லேயே கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது கட் பண்ணுறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். கத்திரிக்கோலால் கட் பண்ண முடியாது கண்டிப்பாக. நான் வந்துட்டு நைஃப் தான் எடுத்திருந்தேன். பட் நான் அதில் கட் பண்ண முடியலை. அதனால் நான் வந்துட்டு பிளேடை யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணும்போது கட் பண்ணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் கை கீறி விட்டுரும். இல்லை அப்படின்னா ஒரு கம்பி இல்லைன்னா கத்தி எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு கட் பண்ணி ஈஸியாக எடுத்துடலாம். இனி பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் ஒரு சின்னதாக ஓட்டை போடணும். அதுக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு அதுக்கு வெளியில் இருக்கிற பீசஸை வந்துட்டு பிளேடு வச்சு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த பாட்டிலை பின்னாடி திருப்பிட்டு இந்த மாதிரி ஊசி வச்சு குட்டி குட்டி ஓட்டை போடணும். இது வந்துட்டு நான் வந்துட்டு ஊக்கு தான் எடுத்திருக்கேன். இல்லை முட்டு பின் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஓட்டை போட்டுக்கோங்க. எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா பாத்ரூமில் சோப்பெல்லாம் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. இது பார்த்திங்கன்னா இதில் சோப்பு வச்சிங்கன்னா இதில் தண்ணி எதுவுமே தேங்கி நிற்காது. இந்த ஓட்டை வழியாக வெளியே வந்துடும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஐடியா தான். இந்த ஐடியா பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டிலோட மூடி தான் எடுத்திருக்கேன். அந்த மூடியை இதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஸ்கெட்ச் பென் வச்சு வரைஞ்சிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ணுற கிளிப்பாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த துணியில் நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டோன்னா அந்த துணி கீழே விழாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து நம்ம பாட்டில் மூடியிலே நம்ம செஞ்சிட்டோம். கடையில் வாங்கணும்னு தேவையில்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு இந்த மாதிரி கிளிப்பாக போட்டு பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. துணியும் கீழே விழாது.
கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக மொபைல் வாங்கும்போது அதில் கிடைக்கிற பாக்ஸை தான் எடுத்திருக்கேன். நான் பெயிண்ட் எதுவுமே அடிக்கலை, ஏன்னா இது வந்துட்டு பார்க்குறதுக்கே நீட்டாக தான் இருக்குது, பெயிண்ட் அடித்த மாதிரி தான் இருக்குது. இல்லை உங்களுக்கு இந்த பாக்ஸ் இல்லைன்னா வேறு பாக்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் டெக்கோர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்துட்டு கட்டு கம்பின்னு சொல்கிற கம்பி தான் எடுத்திருக்கேன். இது வந்து பத்து ரூபாய்க்கு கூட கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். இந்த கம்பி இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற கம்பி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பழைய ஹேர் பின் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா எஸ் ஷேப்பில் வந்துட்டு வளைச்சி எடுத்துக்கோங்க. வளைச்சிட்டு இந்த பாக்ஸில் இது மாதிரி மாட்டி விடுறேன். இதே மாதிரி மூணு பீஸ் பண்ணி இதே இதில் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு கத்திரிக்கோல் வச்சு கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ வந்து இது விழாது, கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி திருப்பிட்டு இதில் வந்து டபுள் சைடு செலோ டேப்பு தான் ஒட்டி எடுக்க போகிறேன். இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஹோல் போட்டு கயிறு கூட கட்டி எடுத்துக்கலாம். இனி இதில் செவரில் மாட்டி விட்டுட்டு இதை வந்து வெட்டிங் கார்டு வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நமக்கு ஒரு வெட்டிங் கார்டு கிடச்சுன்னா அதை நம்ம பார்த்துட்டு எங்கேயாவது தூக்கி வச்சுருவோம். அடுத்து நம்ம தேடும்போது நமக்கு கிடைக்காது. அதுக்கு இந்த ஐடியா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக குட்டீஸ் இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி கார்டெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு எட்டாத மாதிரி இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டு இதில் வந்துட்டு இந்த மாதிரி வச்சு விட்டோம்னா சேஃபாக இருக்கும். இனி பார்த்திங்கன்னா இந்த ஹேங் பண்ணி விட்டுருக்கிற இந்த கம்பியில் பார்த்திங்கன்னா கீ செயின், கத்திரிக்கோல் இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் மூடி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு பின் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன். இதை வந்து அடுத்தடுத்து ரெண்டு ஹோல் குட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு குட்டியாக ஹோல் போட்டு எடுக்கிறேன். இந்த ஹோல் வந்துட்டு ஒரு சின்ன கம்பி போகிற அளவுக்கு பெருசாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாக இருக்க வேண்டாம். இந்த ஊக்கு வச்சு நீங்கள் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய ஹோலாக நமக்கு கிடச்சிரும். ஒரு கம்பி போகிற அளவுக்குள்ள சைஸ் போதும் நமக்கு. இனி பார்த்திங்கன்னா இதே மாதிரி மூடியோட ஆப்போசிட் சைடில் ரெண்டு ஓட்டை போடணும். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் போடணும். இதையும் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே ஒரு கம்பி போகிற அளவுக்கு ஓட்டையோட சைஸு பெருசாக இருக்கிற மாதிரி போடணும். போட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த அளவு கேப் வித்தியாசத்தில் நான் போட்டிருக்கேன். இனி பார்த்திங்கன்னா கம்பி தான் எடுத்திருக்கேன். இந்த இனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப்பு விட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு ஓட்டை போட்டோம் இல்லைங்களா, அது வழியாக நம்ம வந்துட்டு கம்பியை போ லெஃப்ட் சைடு வழியாட்டு தான் நான் கம்பி போட்டிருக்கேன். அதை வந்து right side opposite side hole வழியாக வெளியே எடுத்திருக்கேன். அதே மாதிரி இனி ரைட் சைடு உள்ள ஹோல் வழியாக இந்த கம்பியை போட்டுட்டு அதை வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற ஹோல் வழியாக வெளியே எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
அவ்வளோதான், வெளியே எடுத்தாச்சு. இனி அந்த கம்பியை வந்து லைட்டாக வளைச்சி விட்டுட்டா போதும், சூப்பரான கிளிப் ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா வால் ஹேங்கிங் பண்ணிவிட்டு டோர் கீ இல்லைனா பைக்கு கீ அந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெயில் கட்டர் அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வேஸ்ட்டான மூடியில் தான் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.